மேலும் ஒரு உயிரில் உயிரே செல்கின்ற தனியா அனன்யாவின் மந்திர உலகம். விவசாயிக்கு பலவீன மேலாண்மைத்துவம் வேண்டும் என்று தானியா நினைந்தால், அனான்யாவின் உடலில் தனது வாழ்க்கை தொடர்வது தனக்கு எதிர்பாராத முடிவாக உள்ளது. தனது புதிய மேலாண்மைத்துவத்தை மேலும் செலுத்துவதில் அனான்யாவின் மனநிலை சுவை குழப்பங்கள் தனக்கு புதிய சவாலையே உருவாக்கியுள்ளன. இந்த எதிர்பாராத மாற்றத்தை அவர்கள் எவ்வாறு முனைகின்றனர் என்பது ஓர் மிகுதியான கலிச்சையை உருவாக்குகிறது. இந்த சிக்கல்களை முனைத்துவிட்டால் அவர்கள் தங்களுக்கு மிகுந்த அனுபவம் மற்றும் உண்மையான புரிதலை அவர்களிடம் கற்றுக் கொடுக்கின்றன. சிரிப்பு இரண்டு முழுவதும் வேறுபாட்டான உலகங்களுக்கு ஏற்படுத்தும் பாலமாக மாறுகிறது. இவர்கள் தங்களுக்கு இல்லாத வாழ்க்கை அனுபவிப்பது மூலம் அவர்கள் தன வீட்டில் இருந்து மொபைலை பயன்படுத்தி சம்பாதிக்கும் வாழ்க்கை வழி. உங்களுக்கு மொபைல் மோனில் வீட்டிலிருந்து சம்பாதிப்பது வருமான வாய்ப்பு என்று தோன்றுகிறதா? நிச்சயமாக இது உங்களுக்காகவே. ஒரு கோட்பாடு இல்லாமல், ஒரு முதலீடு இல்லாமல் உங்கள் வாழ்நாள் முழுவதும் சம்பாதிக்கலாம். இது மிக சுவாரஸ்யமானது அல்லவா? உங்களுக்கு முன் அனுபவம் தேவை இல்லை. உங்களுக்கு வேண்டியது ஏனெனில் மட்டும் 2 முதல் 3 வரை மணி நேரம் வேலை செய்ய ஆர்வம் மட்டுமே. ஆர்வத்தோடு சகோதரர்களை சேர்த்து வேலை செய்து வருமானம் சம்பாதிக்கலாம். இது உங்களின் ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பணத்தை தரும். இதற்கு ஆவணமாக உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டுமே வேண்டும். இது மிக எளிதான வழி உங்களுக்கு வருமானம் சம்பாதிப்பதற்கு. ஒவ்வொரு வருமான வாய்ப்பும் அதன் சூழ்நிலையை அறிந்து கொள்ள வேண்டும். இதுவரை உங்க.